Hello students, welcome to K L Biology NEET. Last video Madras Medical College பற்றி பார்த்துருந்தோம். அந்த வரிசையில் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ். சில மருத்துவமனைகளுக்கு வரலாறு உண்டு, பாரம்பரிய பெருமையும் உண்டு. அப்படி பழம்பெருமையும் முக்கியத்துவமும் வாய்ந்த சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனை ஆசியாவின் மிக பழமையான மருத்துவமனைகளில் ஸ்டான்லி மருத்துவமனையும் ஒன்று. இருநூறு ஆண்டுகளுக்கும் மேல் மக்களுக்கான மருத்துவ சேவை செய்து வருகிறது. வடசென்னை பகுதி மக்களால் கஞ்சி தொட்டி மருத்துவமனை என ஆரம்பத்தில் அழைக்கப்பட்டது. மைசூரின் ஐதர் அலிக்கும் வெள்ளையர்களுக்கும் இடையே நடந்த போரில் சென்னை மக்கள் கடுமையாக பாதிப்புக்கு ஆளாயினர். இதனால் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் மணியாக்கரர் என்ற செல்வந்தர் ராயபுரத்தில் வசித்து வந்தார். பஞ்சம் தலைவிரித்து ஆடிய காலகட்டம் அது. பல இடங்களில் சிற்சில போர்களும் நடந்து கொண்டிருந்தன. போர் வீரர்களுக்கும் மக்களுக்கும் உணவளிக்க தன்னுடைய தோட்டத்தில் ஒரு சத்திரம் கட்டினார் மணியாக்கரர். அங்கே பலருக்கு கஞ்சி வழங்கினார். நாளடைவில் அந்த இடம் கஞ்சி தொட்டி என பெயர் பெற்றது. அந்த இடத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஜான் ஆண்ட்ரிவுட் என்ற மருத்துவர் சிறிய மருத்துவமனை ஆரம்பித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எட்டாம் ஆண்டில் அந்த சத்திரத்தையும் மருத்துவமனையும் ஆங்கில அரசை ஏற்று நடத்தியது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் அரசுடைமையாக்கப்பட்டது. பிறகு ராயபுரம் மருத்துவமனை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டில் அப்போது சென்னை மாகாண ஆளுநராக இருந்தவர் சர் ஜார்ஜ் ஃபெட்ரிக் ஸ்டான்லி இங்கே மருத்துவக் கல்லூரியை ஆரம்பித்தார். அதன் பிறகு அரசு ஸ்டான்லி மருத்துவமனையாக உருமாற்றம் அடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் எழுபத்தி ரெண்டு மாணவர்கள் படித்தனர். அந்த எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நூத்தி ஐம்பதாக உயர்ந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இருந்து இருநூத்தி ஐம்பது மாணவர்கள் பயில்கின்றனர். இதுதான் அரசு ஸ்டான்லி மருத்துவமனை பாரம்பரியம். அந்த வரிசையில டோட்டல் சீட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது சீட்டு. இந்த இருநூத்தி ஐம்பது சீட்ல ஆல் இண்டியா கோட்டா வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி செவன் பிளஸ் ஒன். இந்த தேர்ட்டி செவன் பிளஸ் ஒன்னு போயிடுச்சுன்னா ஸ்டேட் கோட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி பன்னிரெண்டு. இந்த இருநூத்தி பன்னிரெண்டுல செவன் பாயிண்ட் ஃபைவ் அதாவது ரிசர்வேஷன் ஃபார் கவர்மெண்ட் பள்ளியில படித்த மாணவர்கள், அதாவது ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியிலும் ஆங்கில வழியிலும் படித்த மாணவர்களுக்கு பதினாறு சீட் கொடுத்துடுறாங்க. இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி பிசிக்கலி சேலஞ்சு பர்சனுக்கு வந்து பன்னிரெண்டு சீட் போயிடுது. ஸோ இப்போ ஸ்டேட் கோட்டாஸ்ல எவ்வளோ இருக்கு? One eighty four. இந்த ஒன் எயிட்டி ஃபோரை ரிசர்வேஷன் வைஸ் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் காம்படிஷனுக்கு வந்துட்டு தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ், பேக்வர்ட் கிளாஸஸ்க்கு வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ், Backward classes முஸ்லீம்ஸ்க்கு வந்துட்டு three point five percentage in thirty percentage. Most backward classes பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ். ஷெட்யூல்டு கேஸ்ட் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ். ஷெட்யூல்டு கேஸ்ட் அருந்ததியர் பார்த்தீங்கன்னா three percentage in eighteen percentage. Scheduled tribe பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்டேஜ். இப்போ Tamil Nadu state counselling NEET score cut off பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓசி வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்துட்டு சிக்ஸ் ஃபார்ட்டி த்ரீ இருந்தது. அதே two thousand twenty three round ஒன்ல பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ்டி ஒன் ஆயிருக்கு. ரவுண்ட் டூவில் சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபோர். அதே பிசி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூவில் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவும் டுவெண்ட்டி த்ரீ ரவுண்ட் ஒன்ல வந்து சிக்ஸ் ஃபிஃப்டியும் ரவுண்ட் டூவில் six forty five. Backward Muslims twenty டூவில் சிக்ஸ் டுவெண்ட்டி எயிட், டுவெண்ட்டி த்ரீல ரவுண்ட் ஒன்ல six forty four, twenty three round டூவில் வந்து six forty two. Most backward classes twenty டூவில் சிக்ஸ் நைன்டீனும் டுவெண்ட்டி த்ரீ ரவுண்ட் ஒன்ல வந்துட்டு சிக்ஸ் ஃபார்ட்டி, ரவுண்ட் டூவில் சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ். எஸ்சி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி டூ இருந்திருக்கு டுவெண்ட்டி டூவில். அதே டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி ஒன் ரவுண்ட் ஒன்ல, ரவுண்ட் டூவில் five sixty nine. Scheduled caste Arunthathiyar twenty டூவில் four eighty, twenty three round ஒன்ல ஃபைவ் ஃபிஃப்டி, சேம் ரவுண்ட் டூலையும் ஃபைவ் ஃபிஃப்டி தான். எஸ்டி பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி நைன், அதே டுவெண்ட்டி த்ரீல ரவுண்ட் ஒன்ல ஃபோர் நைன்டி ஃபைவ், அதே ரவுண்ட் டூவில் பார்த்தீங்கன்னா similar mark four ninety five. அதே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் வந்து கெமிஸ்ட்ரியும் பயாலஜியும் ஈஸியாக இருந்ததுனால மார்க்கு இன்க்ரீஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ மார்க் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா fifty to twenty expected mark இன்க்ரீஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சிலிங்ல இந்த செவன் பாயிண்ட் ரிசர்வேஷன், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல Tamil medium or English medium ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கான ரிசர்வேஷன். இதுல பிசிக்கு வந்து ஆறு சீட் அலோகேட் ஆயிருக்கு ஸ்டான்லியில. அதுல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஆர் ஒன் ரவுண்ட்ல ஃபோர் டுவெண்ட்டி ஒன் ஃபர்ஸ்ட் மார்க்காக இருந்திருக்கு. அதே மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா செவன் சீட்ஸ் அலோகேட்டட் ஆயிருக்கு. அதுல டுவெண்ட்டி த்ரீல வந்துட்டு ஆர் ஒன்ல வந்துட்டு four twenty seven is first மார்க்காக இருந்திருக்கு. ஷெட்யூல்டு காஸ்ட்க்கு ரெண்டு சீட் அலோகேட் ஆயிருக்கு. இந்த ஆர் ஒன்ல வந்து ஃபர்ஸ்ட் மார்க்கா த்ரீ ஃபார்ட்டி சிக்ஸ் இருந்திருக்கு கட் ஆஃப். அதே அருந்ததியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு சீட் அலோகேட் ஆயிருக்கு. த்ரீ சிக்ஸ்டி செவன் ரவுண்ட் ஒன்ல கட் ஆஃப் மார்க் இருந்திருக்கு. Thank you students, all the best. இதை மாதிரியான காணொலியை நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் இருந்தால் ஷேர் பண்ணுங்க. All the best. Next government colleges பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். All the best.